Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பிரதானமாக பார்க்குறோம். துலாம் அப்படின்னாலே நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். அந்த சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசியில் இருக்கார். அங்கேருந்து அவர் சித்திரை, விசாகம், அனுஷம் இந்த நட்சத்திரங்கள் வாயிலாக சஞ்சாரம் பண்ணுறார். அதோட மேஜரான கிரகமான குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய் இவங்களை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு, அவங்க செல்லக்கூடிய நட்சத்திர சாரங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல்ல இந்த மாதம் நம்முடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குற போது, நம்முடைய வேலைக்குரிய கிரகம் குரு பகவான் அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் 9ல் இருக்கார். இன்னொரு பக்கம் உங்களுடைய வேலைக்குரிய கிரகத்தினுடைய ராகு அங்கே 6ஆம் இடத்துல இருக்கார். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது வேலை இருக்கான்னா ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த மாதம் முழுவதும் வேலையில் நீங்கள் மிக கவனம். ஏன்னா வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் கிடைப்பதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது, பிரச்சனை இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஒரு ஜாப், உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கெரியர், உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது எதுலையாவது ஒன்றில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதுவே பெரிய விஷயந்தான். அது நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம், பேர் போன கம்பெனியில் நீங்கள் வேலை பார்க்குறவங்களாக இருக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வேலை இருக்கா, அதுவே பெரிய விஷயம். அந்த வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள், அது இன்னும் பெரிய விஷயம். அது இல்லாமல் மற்றவங்களோட கம்பேர் பண்ண வேண்டாம். இந்த மாதம் எனக்கு பின்னாடி வந்தவங்க பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணேன், எனக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கல, நான் உழைக்கிறேன், மற்றவங்க பேர் வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். இந்த மாதம் இந்த மாதிரியான கணக்கீடுகளுக்கெல்லாம் நேரம் இல்லை. ஏன்னா கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லை. ஒரு பக்கம் நம்ம பார்க்க வேலையை விடணும் அல்லது வெளியேற்றப்படணும், இன்னொரு பக்கம் நம்ம வேலையை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இந்த மாதம் கிரகம் நமக்கு உண்டாக்கிக்கிட்டு இருக்கு. அதனால் எந்த வேலை கிடைச்சாலும் அதை ரசித்து பண்ணுங்கள், பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள், கொலீக்ஸ், இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் அவங்களோட நீங்கள் கோஆப்ரேஷன் பண்ணுங்கள். அவங்க சொல்கிறத கேளுங்க, அவங்க பண்ணுறதெல்லாம் ஒபே பண்ணுங்கள். இது இந்த மாதம் நீங்கள் ப்ரிகாஷனரியாக இருக்கிறதுக்கான முக்கியமான விஷயம். இதையெல்லாம் தாண்டி நம்ம இருந்தோம்னா வேலையில் பிரச்சனை, பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், வெளியேற்றப்படணும், அல்லது லெஃப்ட் the service அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. அல்லது நம்மளை விஆர்எஸில் அனுப்புறது அல்லது பெஞ்சில் வைக்கிறது, இதுதான் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா ரொம்ப சிரமம். அதனால் துளாராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. அதனால் தெய்வ அனுகூலத்தை எவ்வளோ தூரத்துக்கு கூட்டுறீங்களோ அதனால தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். நம்ம அந்த பிரச்சனைகள் இதெல்லாம் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆகையினால் வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, பொறுமை. எனக்கு பெரிய ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, பெருசாக ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்குமானா அதுவும் இல்லை அப்படின்லாம் பெருசாக நினைக்காதீங்க. இந்த மாதம் அதற்கான சூழ்நிலைகள் நமக்கு இல்லை. எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்க, கோஆப்ரேஷன் பண்ணுங்கள். பெருசாக வழக்கு இருக்குது, ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நல்ல வேலையாட்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் அவர்களால் நமக்கு பிரச்சனைகள் இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உங்களுக்கு கடன் இருக்குன்னா நோயுடைய தன்மை குறையும், கடன் இல்லைன்னா நோயுடைய தன்மை அதிகரிக்கும். இதுதான் இந்த மாதம் இருக்குது. ஹெல்த் அண்ட் வெல்த்து தான் ஜோதிட சாஸ்திரம். ஸோ ஆகையினால் உங்களுக்கு கடன் இருக்குன்னா உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் வைஸாக உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி இந்த மாதம். ஆகையினால உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது? மன வாழ்க்கை நார்மலாக இருக்குது. கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு அல்லது பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. அல்லது ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள், இது இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் சுமாராக தான் இருக்குது அந்த பிஸ்னஸ், பெருசாக லாபம் இல்லை. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து அந்த பிஸ்னஸை பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இது இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், நடக்கும். லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவுமே அவ்வளோ தூரத்துக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதம் நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணுங்கிறவங்க பண்ணுங்கள். யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணுங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அல்லது க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு காத்துட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் அமையமான எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் இதற்கான சோர்சஸ் நிறையா இருக்குது, கண்டிப்பாக நடக்கும். மெயினாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள். அதில் யாரெல்லாம் நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் வந்து உலகம் முழுவதும் ஆன்சைட்டில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருந்தால் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் இந்த மாதம் உங்களுக்கான கிரக நிலைகள் உங்களை வெளிநாட்டுக்கு மூவ் பண்ண வைக்கலாம், அல்லது அதர் ஸ்டேட்டுக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் மேலே ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ மூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். இதை ஏற்கனவே முதலையும் சொல்கிறேன், மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன்.
ஸோ இந்த மாதத்தில் நம்முடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது? வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்குது, செலவினங்கள் நிறையா இருக்குது. வாய்ப்பு இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் நம்முடைய முயற்சிகள் பெருசாக இல்லை, அல்ல புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது இல்லை. எல்லா விதமான உறவுகளையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக நட்பு வட்டாரம் இதை நம்ம மெயின்டைன் பண்ணுங்கள். நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், இவங்களோட நீங்கள் உங்களுடைய நட்பை டெவலப் பண்ணுங்கள். குறிப்பாக தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். பேச்சுவார்த்தைகள் நடக்கும், அட்வான்ஸ் போகிறதுக்கு, அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை சுமார். எதிரிகள் விஷயத்தில் கவனம். எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் ரொம்ப முக்கியமாக அவங்களோட மோதாமல் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறவங்க பொறுமையாக இருங்க. நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணுங்கிறவங்க அடக்கி வாசிங்க. எல்லாத்துக்கும் மேலே நான் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும் அப்படிங்கிறவங்க பொறுமை. அது மட்டும் இல்லை, கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட் வாங்கணுங்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் எல்லாமே ரொம்ப நிதானம். எல்லாமே நமக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் எதுவுமே இல்லை. எல்லாம் நம்முடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், நமக்கு பிரயோஜனம் இல்லை. நம்முடைய பணம் பொருள் ஆக்காகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம், அல்லது திருடு போக வேண்டிய காலம், இது அத்தனையுமே இந்த மாதம் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனம். யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கம்மி. நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே நிலைமை தான். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நார்மலாக இந்த மாதம் இருக்குது. ஆகவே இந்த மாதத்தில் நீங்கள் சிறு தொழில் குறுந்தொழில் பண்ணாலும் சரி, சுயதொழில் பண்ணாலும் சரி, எல்லாமே நார்மலாக உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் சக்கரத்தாழ்வாரையும் நல்லா கும்பிடுங்க. எல்லாற்றுவற்றுக்கும் மேலாக முழுமுதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. அதோட சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். இது அத்தனை தெய்வ அனுகூலத்தால் தான் இந்த மாதம் நீங்கள் ஈஸியாக கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இறையருளால் உங்களுக்கு அது அமையும். நன்றி, வணக்கம்.